வியானா விட ஒஸ்ட் பர்ஃபார்மர் வேற யாருமே கிடையாது. வினோத் தவிர எதுக்கு வந்து எல்லாரும் தேர்வு செஞ்சீங்க, எதனால வந்து வினோத் தவிர சிறைக்கு அனுப்புறீங்கன்னு ரசிகர்கள் அதிருப்தி ஆயிருக்காங்க. இப்ப பிரபலமா போயிட்டு இருக்க பிக் பாஸ் நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வாரங்கள் வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் நுழைந்த நிலையில கொஞ்சம் கொஞ்சமா மற்ற போட்டியாளர்களிடையே சண்டையெல்லாம் அதிகமா வந்துச்சுன்னு சொல்லலாம். சொல்லப்போனா ஒவ்வொரு போட்டியாளர்களும் இப்பதான் உண்மை முகத்தை காண்பிக்கிறாங்க. ஒவ்வொரு போட்டியாளர்களுடைய உண்மை முகத்தை வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி அவங்களோட இப்ப எல்லாருமே வந்து டீம் ஆயிட்டாங்க. இந்த வார இறுதியான நிலையில பாத்தீங்கன்னா இப்ப இந்த வாரத்துல ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரை வந்து தேர்வு பண்ணணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் அவரை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. அப்புறம் எஃப்ஜே அவங்கள தேர்வு செஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த வாரம் வந்து ரொம்பவே வர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சிறைக்கு போக இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாச்சு. நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். வியானா அவங்கெல்லாம் விளையாடவே கிடையாது. அவங்கள விட வந்து வினோத் அவர் வந்து ஒஸ்டா இருக்காரா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்துச்சு. இதுல வினோத் அவர் வியானாவை ஒப்பிட்டு பேசியிருந்தாரு. இந்த வாரத்துல வியானா அந்த அளவுக்கு எந்த டாஸ்க்லயும் ஈடுபடல. வினோத் அவருக்கு பதிலா வியானா தான் சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் வினோத் அவருக்கு ஆதரவெல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற போட்டியாளர்கள்ல வினோத் அவர் நல்லாவே விளையாடிக்கிட்டு இருக்காரு. இதனால இவருக்கு மக்கள் மத்தியில ஆதரவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்து இவர் ரொம்பவே ஒஸ்டா விளையாடி இருக்காருன்னு இவரை தேர்வு பண்ணது எல்லாருக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. இப்ப மக்கள் வந்து வினோத் வந்து நல்லா தான் விளையாடிட்டு இருக்காரு, அவர் எதுக்குங்க சம்பந்தம் இல்லாம சிறைக்கு அனுப்புறீங்க, என்ன கதங்க இது அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரொம்ப குறைவான வாக்குகள்ல வந்து சாண்ட்ரா அவங்க இருக்கிறதுனால சாண்ட்ரா அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சிலர் ஒருவேளை அவங்கெல்லாம் எவிக்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா நோ எவிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருவாங்க, இவங்களை நம்பவே முடியாது அப்படின்னு எல்லாம் கூட மக்கள் கருத்து நிறையவே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வாரம் வந்து ரம்யா தான் குறைவான வாக்குகள் வாங்கி வெளியில போவாங்கன்னு பார்த்தா கடைசி நேரத்துல ஆட்டமே மாறிடுச்சு. குறைவான வாக்குகள்ல வந்து சாண்ட்ரா அவங்க தான் இருக்காங்க. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரம் போயிட்டு இருக்கு. யாரு வெளியேற போவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. வியானா அவங்க வந்து எஃப்ஜே கிட்ட பேசும்போது கூட நான் வெளியே போனா செத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு எஃப்ஜே அவர் வந்து அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதுன்னு சொல்றாங்க. இப்ப நல்லா விளையாடிட்டு இருந்த வியானா அவங்க திடீர்னு இப்படி மாறினது எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. எஃப்ஜே அவங்க கூட அவர் பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து எல்லாருமே வந்து வியானா அவங்களும் இப்படி மாறிட்டாங்களா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. வெளியே வந்து பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.